ஆமென். கர்த்தர் நல்லவர். அப்படிதான் உங்க பேரை தேவன் பெருமைப்படுத்துவார். ஓகே, சரி. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் கலைஞர் வந்து ஸ்டாலின் அவங்க பேரை பெருமைப்படுத்துகிற வந்து லீகலாக ரொம்ப ரேர், ரொம்ப ஏதாவது ஒரு வழியில தான் வந்து எப்படியாவது வந்து தான் பெருமைப்படுத்த முடியும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப கஷ்டம். டக்குன்னு யோசிச்சா என்ன சொல்லுவீங்க? அவர் இறந்துட்டாரு, எப்படி வந்து பெருமைப்படுத்துவார் அப்படின்னு தானே இருக்கு. ஆமாம், அந்த பாயிண்ட்டும் நியாயமானதானே. இனி அவங்க வந்து பெருமைப்படுத்த போகிறது கிடையாது. ஏதோ ஒரு விதத்தில் அப்பா மேலே என்ன பாசுறோம் நம்ம இப்போ பேசுகிறோம் இல்லையா, இப்படி பெருமை வரலாம். ஆனால் இதுக்கு அவர் காரணம் கிடையாது, இவர் தான் காரணம். எத்தனை பேர் புரியுது? மறுபடி மறுபடி என்னதான் நீங்கள் புகழ்ந்தாலும் அவர் காரணம் கிடையாது, இவர் தான் காரணம். இவருடைய செயல் தான் உங்களை புகழ வைக்கிது. ஆமாம், இப்படி ஒரு பையன் பிள்ளையா அப்படின்ட்டு. சரி, விஷயம் என்னன்னா அதான் விஷயம். கலைஞர் அவங்க வந்து இந்த பையனை இன்னும் பெருமைப்படுத்த முடியவே முடியாது. சரிங்களா? அவங்க உயிர் தெழுதெல்லாம் நம்புறாங்களா இல்லையான்னு தெரியல. சரிங்களா? அதனால சொல்கிறேன், ஸ்ட்ராங்கா நம்புனா ஒருவேளை எழுப்பிடலாம், வந்து என் பையனை பாரு அப்படின்னு சொல்லலாம். அவங்க உயிர் தெழுதலை நம்பிக்கை இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. சரிங்களா? யோசிச்சு பாருங்க. ஆனா உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். கையை தட்டி எத்தனை புரியுது? உங்களுக்கு ஒரு அப்பா இருக்கிறார். அவர் உயிரோடே இருக்கிறார், உயிரோடே இருப்பார். எத்தனை வருஷத்துக்கு அவர் இருப்பார். ஆமா, நீங்க அவரை பெருமைப்படுத்த பெருமைப்படுத்த அவரும் உங்களை இன்னும் அதிகமா பெருமைப்படுத்துவார். எத்தனை பேர் நம்புறீங்க? அதான் பாயிண்ட். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். நீங்க அவருக்காக வாழும்போது, அவருக்கு பிரியமா வாழும்போது, அவருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு வாழும்போது அவருடைய பெயர் பிரஸ்தாபம் அடையும், அவருடைய நாமம் உயர்த்தப்படும் பாருங்க. அப்போ ஆமா, உங்க பேரை அவர் பெருமைப்படுத்துவாரா சார்? உன் பேரை பெருமைப்படுத்து என்றார். ஆமா, ஆபேல் கையை தட்டி அவன் மரித்தும் இன்றும் பேசுகிறான். ஆமேன். ஆ, விசுவாசத்தினால விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியில மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். என்னைக்கு? அன்னைக்கு. சொல்லுங்க, விசுவாசத்தினாலே ஆபேல் செய்த ஒரு செயல், ஒரே செயல். கையை தட்டி சார், ஒரே ஒரு செயல். ஆமேன். ஆமா, செஞ்சு நீதிமான்னு சாட்சி பெற்றுட்டான். சரிங்களா? அவனுடைய காணிக்கைகள் குறித்து தேவனே சாட்சி கொடுக்கிறார். அவன் மரித்தும், கையை தட்டி புரிஞ்சவங்க மட்டும், அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான். இப்பவும் பேசிக்கிட்டு இருக்கிறான். அவன் செத்துட்டான், ஆனா இன்னைக்கும் அவன் பேசிக்கிட்டே இருக்கிறான். அவன் விசுவாசத்தை தேவன் பெருமை அடு சாட்சி கொடுத்த நிமித்தம், தேவன் சாட்சி கொடுத்த நிமித்தம் இன்ன வரைக்கும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கிறான். அதான் சொன்னேன், உங்களுக்கு ஒரு அப்பா இருக்கிறார், பரம தகப்பன். ஆமேன். ஆமா, செத்தவனுடைய சாட்சியே பேசிக்கிட்டே இருந்து இன்னும் அவனுடைய வார்த்தை பேசிக்கொண்டே இருக்கிறது என்றால் உயிரோடு இருக்கிற உங்களை கொண்டு என்னெல்லாம் பேச வைப்பார். எத்தனை பேர் புரியுது? உயிரோடு இருக்கிற உங்களை அவர் ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்தி உங்களை பலப்படுத்தி உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை உயர்த்த உயர்த்த உயர்த்த, ஆமா, உயிரோடு இருந்து உங்க பெயரை பெருமைப்படுத்துவார். பெற்றுக்கொள்ளுங்க விசுவாசத்தோட. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆமா, ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கானதுன்னா உங்களுக்கானதான். எவ்வளோ நாள் காசு காசா பணமா ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கானது. அப்படியே உங்களை பிளஸ் பண்றேன். ஆமென்.